Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் மல்லி இலை யூஸ் பண்ணி மகாராஷ்டிரியன் ஸ்டைலில் ஒரு சிம்பிளான vadai ரெசிபியும் இந்த வடையோடு சேர்த்து குடிக்கிற மாதிரி சுட சுட சூப்பரான ஒரு masala tea recipe, இந்த ரெண்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த vadai வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு அரிசியோ பருப்போ எதுவுமே ஊற வைக்கவே தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த வடையும் டீயும் ஒரு சூப்பரான காம்பினேஷன். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா ஒரு பெரிய சைஸில் இருக்கிற நாலு பல் பூண்டு போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதே அளவுக்கு சீரகம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம சும்மா லைட்டாக கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த vadai வந்து நம்ம முழுக்க முழுக்க கடலை மாவில் வந்து பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போது இந்த கடலை மாவு கூட தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கூடவே கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள் லைட்டாக ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த பச்சை மிளகா அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கட்டு மல்லித்தழை எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட போட்டுக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம மல்லி இலைக்கு பதிலாக கீரை, சிறுகீரை இல்லைன்னா பாலக்கீரை அது கூட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து மொத்தத்தில் நான் கால் கப்பு தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கடலை மாவு அப்படிங்கிறதுனால தண்ணி வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஊற்றுனீங்கனாலே அதிகமான மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணி வந்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து டைட்டாக ஒரு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிசைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு போர்ஷனாக பிரிச்சுட்டு இதை வந்து ஒரு சிலிண்டர் ஷேப்பில் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா இதை வந்து நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோம். அதனால் சிலிண்டர் ஷேப்பில் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சிலிண்டர் ஷேப்பில் வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வந்து ஆவியில் வேக விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து வேக விட்டோம் அப்படின்னா போதும், சூப்பராக வெந்துடும். இப்போ இது வந்து வேகட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது வந்து நல்லா வெந்துருச்சு. இதை வந்து வெளியில் எடுத்து வச்சிடலாம். இதை எடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுக்கோங்க. சும்மா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆற விட்டுக்கோங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது இதை வந்து ஒரு கத்தியை வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு ஒரு இன்ச்சு திக்னஸ் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாவும் கட் பண்ண வேணாம், ரொம்ப திக்காகவும் கட் பண்ண வேணாம். இந்த மாதிரி ஒரு திக்னஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கட் பண்ணுறது கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். கத்தியில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டீங்க அப்படின்னா ஒட்டவும் செய்யாது. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு திக்னஸில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா பீஸையும் அழகாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து நான் ஒரு ரெண்டு பொருள் சேர்க்கலை. எள், வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, இந்த ரெண்டையுமே வந்து நீங்கள் மாவு பிசையும் போது மிக்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. அதை வந்து நம்ம வடையை சாப்பிடும்போது இடையில வாயில் அந்த வேர்க்கடலைலாம் கடிப்படும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இந்த மாவு நல்லா வெந்திருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சீக்கிரம் ஃப்ரை ஆயிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே ஃப்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்ல ஒரு பொன்னிறம் வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு தேங்காய் சட்னியோ இல்லை தக்காளி சட்னியோ நீங்கள் வந்து இது கூட வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக பண்ணுற vadai மாதிரியே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த வடையோடு சேர்த்து குடிக்கிற மாதிரி கம கமன்னு சூப்பரான ஒரு மசாலா டீ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன இடிக்கல் எடுத்துகிட்டு அதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் தட்டி எடுத்து அதை வேற ஒரு பிளேட்டில் தனியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் வந்து சும்மா ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தட்டினீங்கன்னா போதும். இப்போ இது கூட ஒரே ஒரு கிராம்பு, அப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டை. இந்த பட்டையும் கிராம்பையும் வந்து நம்ம அப்படியே முழுசாகவே போட்டுக்கலாம். அதை வந்து தட்டணும்னு தேவையில்லை. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் டீ பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு மூணு பேர் குடிக்கிற மாதிரி அளவில் உங்களுக்கு வந்து டீ போட்டு காமிக்கிறேன். இப்போ இதில் நம்ம தட்டி வச்ச இஞ்சி, ஏலக்காய் எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு கூடவே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தேயிலை சேர்த்துருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக டீ குடிக்க பிடிக்கும் அப்படின்னா இன்னொரு அரை டீஸ்பூன் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து தேயிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா கொதித்து அந்த டிகாக்ஷன் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டீயோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. கொதித்து இது வந்து நல்லா பொங்கி வரும்போது அடுப்பை வந்து சிம்முக்கு மாற்றிடுங்க. சிம்மில் மாற்றிட்டு ஒரு ஸ்பூனை வச்சுட்டு அந்த சைடில் இருக்கிற டீ தூள் எல்லாத்தையும் நல்லா உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே அந்த சிம்மிலே விட்டு கொதிக்க விடுங்க. இப்போ இது கூட வந்து நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் ஒயிட் சுகர் கூட வந்து சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது அதே மாதிரி அப்படியே சிம்மிலே வச்சுட்டு இன்னும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே இந்த மாதிரி நின்று கொதிக்கணும். நல்லா அந்த கொதிச்சாதான் உங்களுக்கு வந்து மசாலாவோட ஃப்ளேவர், டீ தூளோட ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இறங்கும். இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு டம்ளர் வச்சுட்டு நல்லா வந்து ஆற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா நுரைக்க ஆற்றிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக மணக்க மணக்க மசாலா டீ ரெடி. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தது அவங்களுக்கு ஈஸியாக அதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். நல்லா அந்த டீயோடு கொடுத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.